ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா, நம்ம கனகாமர செடி பதியம் போட்டோம் இல்லையா, அதை வந்து எப்படி செடி நடுறது அப்படின்னு உங்கள்கிட்ட காமிக்கிறது தான் அந்த வீடியோ. அதுக்கு என்னென்னா கொஞ்சம் எருவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அப்புறம் தண்ணி. இப்போ இதுலேருந்து ஒன்று ஒன்றா செடியை எடுத்து நம்ம நடுவோம். பாருங்கள், இப்படி வந்து களைகளெல்லாம் இல்லாமல் நல்லா கொ இப்படி களைவெட்டியை வச்சு குத்திக்குங்க. களைகள்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்த முத நாளே தண்ணி ஊற்றி வச்சிடணுங்க. நான் தண்ணி ஊற்றலை, ஏன்னா நேற்றுக்கு மழை பெஞ்சிச்சு, அதனால் ஈரமாக இருக்குது, அதனால் வச்சிருவோம்னு நோண்டுறேன் தோண்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கன்று பாருங்கள், கொஞ்சம் வேர் நல்லா இறங்கியிருக்கும், அதனால் கொஞ்சம் ஆழமாக வெட்டிக்குவோம். இப்படி டிஃப்ரென்ஸ், அதாவது நல்லா ஒரு விறக்க தள்ளி வைங்க, ஏன்னா செடி பெருசாக வந்து மேலே இது பண்ணிக்கும். நான் நாலு செடி நட போகிறேன் இப்போ. அவ்வளோதான் இந்த இடத்துல இருக்குது இடம். நாலு செடி நடுவோமா? இப்போ செடி ஊன்றதுக்கு நல்லா களைவெட்டியில் வெட்டிக்கிட்டோம். இப்போ நம்ம எருவை கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குவோம். இது எரு கலந்த மண், நல்லா வேர் வரும், அதனால் இதை கொஞ்சம் நாலு குழியிலையும் போட்டுக்குவோம். மண் போட்டோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இப்படி தெளிச்சுக்குங்க. ஏன்னா அது ஈர மண்ணில் வச்சோம் இல்லையா, அதனால் காஞ்ச மண்ணில் வந்து இது பண்ணாது. அதனால் நம்ம இப்படி கொஞ்சம் வச்சுக்குவோம். இப்போ செடியை வந்து பேப்போம். பாருங்கள், அழகாக உங்கள்கிட்ட பேத்து காமிக்கிற பாருங்கள். எப்பா நல்லா ஆழத்தில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ வேர் விட்டுருக்கு பாருங்கள். அப்படியே கொண்டு போய் நம்ம குழியில் வச்சு மண்ணை தள்ளிட வேண்டியதான். இந்த குழி வந்து கொஞ்சம் இதாக இருக்கட்டும், ஏன்னா அந்த இடத்துல வந்து தண்ணி விடையில் நம்ம கொஞ்சம் இதுக்கு போகும். கொஞ்சம் அழுத்தி விட்டு இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சூப்பராக வருங்க. இந்த கனகாமர செடி பெருசாக வந்தோடனே பூத்தோடனே காமிக்கிறேன். நான் கண்டிப்பாக வெடியை போடுவேன். இப்போ அடுத்தது அடுத்ததையும் பிடுங்கிக்குவோம். இது பெரிய கன்னாக இருக்குது, வேர் கொஞ்சம் நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், வேர் எவ்வளோ விட்டுருக்கு பாருங்கள். ரெண்டு செடி வந்துட்டு.
இப்போ இதை வச்சுக்குவோம். நான் வந்து ரெண்டு கையில் செய்ய முடியாது இல்லையா, ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு எடுக்கிறேன், ஆள் இல்லை. அதனால் உங்கள்கிட்ட அழகாக காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நட்டு வச்சோடனே. இப்போ இதுக்கும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்குவோம். ஏன்னா வெயில் காலம் நிறைய தண்ணி குடிக்கும். கீழே போட்டோம் இல்லையா, அது வந்து கிளம்பவே இல்லை. இங்கே பாருங்கள் அப்படியே இருக்குது. நான் தனியாக சட்டியில் வேறு எரு வச்சு போட்டது தான் நல்லா கிளம்பி இப்போ வைக்கிறது மாதிரி வந்திருக்கு. இதை பாருங்கள், ரொம்ப நாளாகும் போல் இருக்குது. இதுதான் தரையில் போட்டது. சும்மா கனகாமர செடிக்கிட்டேயே போட்டேன், கனகாமர செடிக்கிட்டே போட்டேன், அதான் அப்படி இருக்குது. அங்கே வந்து நாங்கள் அடுத்த செடியை பிடுங்குவோம். வேறு அப்படியே அடியோடு வருது. இதையும் இந்த குழிக்குள்ளே இறக்கி மண்ணை தெளிக்கிற வேண்டியதான். அப்படி நேராக வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு இப்படி அமுக்கி கொடுங்க. இப்படி தாங்க கனகாமர செடியை வந்து பதியம் போட்டதை எடுத்து வைக்கணும். நான் உங்களுக்கு கனகாமர செடி பதியம் போட்டதையும் காமிச்சிருக்கேன், செடி நடுறதையும் காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பயனடைஞ்சுக்குங்க. அப்புறம் தண்ணியை கொஞ்சம் அப்படி விட்டுக்குங்க. இப்படி குழியாக இருந்தால் தான் அந்த தண்ணி நம்ம கொஞ்சம் விடையில் அதுக்கு போகும். அதனால தான் இப்படி குழி குழியாக வச்சுருக்கேன். இல்லைன்னா வேறு எங்கேயாவது போயிடும் தண்ணி வெட்டியில். அதனால தான் இப்படி வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நட்டது. இப்போ அடுத்த கண்ணையும் ஊனிக்குவோம். இதில் சின்ன செடியும் இருக்குது. சின்ன செடி இது பெருசாக பிடுங்கினா தான் சின்ன செடி பெருசாகும். பாருங்கள் அழகாக வேர் விட்டுருக்கு. நம்ம வச்சோம்ல எரு போட்ட குழி, அதில் அப்படியே வச்சுக்க வேண்டியதான். வச்சுக்கிட்டு இப்படி தள்ளிக்கிங்க. நீங்கள் ரெண்டு கையிலையும் நல்லா அமுக்கி கொடுக்கலாம். நான் ஒரு கையில செய்கிறதுனால அப்படி இருக்குது. அவ்வளோதான். நல்லா அப்படி அமுக்கி கொடுத்துட்டோம்னா ஸ்ட்ராங்காக வேர் பிடிச்சிக்கும். இப்போ நம்ம தண்ணியை தெளிக்க வேண்டியதான். இப்போ நாலு செடி நட்டிருக்கேன் நான். இதில் வந்து இன்னும் ரெ ஒரு செடி தான் பிடுங்கலாம். பாக்கியெல்லாம் சின்னமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பெருசாக வந்தோடனே எடுத்துக்குவோம். இந்த ஒரு செடியை மட்டும் பிடுங்கி வேறு இடத்துல நடுவோம். நல்லா ஆழமாக வைத்து பாருங்கள் எவ்வளோ வேர் விட்டுருக்கு பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் அமுக்கி கொடுத்தோம்னா இதெல்லாம் சின்னமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு நிறைய கன்று இருக்குது பாருங்கள். மூணு நாலு ஒன்று சின்னமாக வந்துக்கிட்டு இருக்குது. இன்னொன்று பாருங்கள் வீணாக போச்சு. இது வேறும் இது பண்ணி போச்சு. அப்புறம் வந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு கன்று இருக்குது. இதுவும் அது மாதிரி பெருசாக வந்தோடனே பேத்து வைக்கலாம். அது வரையும் இந்த பதியம் போட்ட சட்டியிலே இருக்கட்டும். அது பதியம் போட்ட சட்டியிலே வச்சிட்டோம்னா நல்லா பெருசாக வந்துக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ இது ரெண்டையும் எடுத்த ரெண்டையும் நம்ம நடணும் இல்லையா, அதனால் வேறு இடத்துக்கு போவோம். இந்த இடத்துல வைக்கலாம்னு நினைக்கிறேன். நல்ல இடமா இருக்குது. இங்கே செம்பருத்தி செடி தான் வச்சுருக்கோம். செம்பருத்தி செடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேலே போயிடும். இது வந்து இப்போ கனகாமரம் ரொம்ப பெருசாக போகாதுல்ல, அதனால் இங்கே நான் ரெண்டு குழிக்கும் இங்கே வெட்டியிருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வெட்டின மாதிரியே இங்கேயும் குழிகளுக்கு மண் போட்டு நம்ம ஊனிக்குவோம். இங்கே ஒரு செடி வைக்க போகிறேன். எவ்வளோ வேர் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு செடி வைக்க போகிறேன். நம்ம அங்கே போட்டோம் இல்லையா, கண்ணுக்கிட்ட போட்டோன்னு காமிச்சல பதியம், அது பார்த்திங்களா தரையோடே இருக்குது. ஆனால் சட்டியில் கொஞ்சம் எருவு போட்டு வேர் போட்டோடனே, எருவு போட்டு வச்சோடனே அது நல்லா பெருசாக வந்துட்டு பாருங்கள், வைக்கிற மாதிரி. இங்கே ஒரு கன்று நல்லா அப்படி அழுத்தி கொடுத்தீங்கன்னா அது வேர் ஊனிக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி, இதுக்கு கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதாங்க. நம்ம கனகாமர செடி பதியம் முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி தான் சாரி கனகாமரம் நடுறது, செடி நடுறது முடிஞ்சிருச்சு. இப்படி தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக நட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து பெருசாக வந்து செடியை வரையில் ஒரு வீடியோ உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக நம்ம கனகாமர செடியை லைனாக நட்டிருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கனகாமர செடி பதியம் போட்டு இது மாதிரி செடிகளை நடுங்க. நிறையா பூ கொடுக்கும். நல்லா ரெண்டு செடி தான் வச்சேன், அவ்வளோ பூ வருது. இப்போ அதுலேருந்து தான் நான் ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த செடிகளில் வந்து ஃபஸ்ட்டு வர்ற பூவில் தான் அந்த விதை இருக்குது. நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அதில் எடுத்து தான் நான் முதல்ல வந்த பூவெல்லாம் பறிக்காமல் வச்சு அதுலேருந்து விதையை எடுத்து போட்டேன். இந்த விதையெல்லாம் உற்பத்தி பண்ணி காட்டினேன் உங்கள்கிட்ட கண்ணெல்லாம். ஆனால் இப்போ போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாவியாகவே இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வர்றதுல தான் நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அப்புறமெல்லாம் இருக்க மாட்டேங்குது. இந்த கன்றுகள்லையும் நிறையா விதைகள் எடுத்து நம்ம உற்பத்தி பண்ணிக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியும் பாருங்கள். நன்றிங்க. இன்னும் ஏதாவது டவுட்னா கமெண்ட்டை கேளுங்க, நான் சொல்கிறேன் பதில். மீதம் உள்ள செடிகளை இப்படி வச்சிட்டோம்னா இதே மாதிரி பெரிய செடிகளாக வந்தோடனே நடலாம். இதெல்லாம் கடைகளில் கேட்டிங்கன்னா இருக்கும். நூறுரூபாயை நூற்றி இருபது ரூபாயே அந்த கலவரி. வேலை முடிஞ்சோடனே இந்த நம்ம களைவரியை கொண்டாந்து நான் அந்த மாதிரி மருதன் செடியில் மாட்டிடுவேன், எடுத்துக்குவேன். கீழே வச்சிங்கன்னா அது வந்து இது பண்ணி போயிடும், மண் பிடிச்சி கரையாக வந்துடும்.